Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நம்ம நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ நான் நாட்டுக்கோழியை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதே மாதிரி நாட்டுக்கோழிக்கு பதிலாக பிராய்லர் கோழி பண்ணுறதா இருந்தால் கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதோட கிராம்பு, பட்டை, ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதோடவே 20 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு காரத்துக்காக 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு துண்டு இஞ்சி, 15 பல் பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி, கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் கசகசா, கூடவே ஒரு கையளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து நீங்கள் சமையலுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் நாட்டுக்கோழி எடுத்துருக்கிறதுனால முக்கால் பதம் அளவுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பிராய்லர் எடுத்தீங்கன்னா இந்த குழம்போடவே சேர்த்து வேக வச்சா போதும். அந்த நேரத்துலையே சிக்கன் வந்து நல்லாவே வெந்து வந்துடும். இப்போது இந்த அரிசியெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறி வந்ததும் இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மண் பாத்திரத்தில் தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோட பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். இதோடவே 10 சின்ன வெங்காயத்தை அந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதோடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே சிக்கனோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி அதோட தண்ணியையும் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டதும் இதோட நம்ம வேக வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பிராய்லர் சிக்கன் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. மசாலாவை இதோட சேர்த்த உடனே சிக்கனையும் சேர்த்து வேக வச்சா தான் நல்லா வெந்து வரும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். நம்ம ஏற்கனவே கறி வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை இப்போ பார்த்து சேர்த்துக்கலாம்.
இப்போ குழம்பு வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நீங்கள் கிரேவியாக வைக்கிறதா இருந்தால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் இப்போ குழம்பாக வச்சுருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் இதோட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.